குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. குரு பெயர்ச்சி மே மாதம் 1ஆம் தேதி மதியானம் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி பயிற்சி ஆகுது. வாக்கியப்படி அன்னைக்கு சாயங்காலம் பயிற்சி ஆகுது. குரு மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறார். வரக்கூடிய மே 1ஆம் தேதி பயிற்சி ஆகுது. அடுத்த வருடம் 2025 மே மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் ரிஷபத்துக்குள்ளே தான் குரு இருக்க போகிறார். ரிஷபத்திலேயே வக்ரமாகிறாரு, வக்ர நிவர்த்தி ஆகிறாரு, அதிசாரமாகிறாரு. ஆனால் ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசிக்கு மாறலை. முழுக்க முழுக்க குரு பகவான் ரிஷபத்துக்குள்ளேயே இருக்கக்கூடிய ஒரு சூழல். இந்த குரு பயிற்சி ஆச்சுன்னா ஒரு வருஷ காலம் ரிஷபத்தில் தான் இருக்க போகிறார். அதனால் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது, அதாவது துலா ராசி துலா லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது, என்னென்ன பாசிட்டிவ் என்னென்ன நெகட்டிவ் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். துலா ராசி துலா லக்னத்திற்கு 8ஆம் இடத்தில் குரு மறைகிறார். இது வரைக்கும் ராசிக்கு 7ஆம் இடத்துலேருந்து குரு பார்வை உங்கள் ராசி கிடைச்சிட்டு இருந்தது. இந்த வியாழ நோக்கம் அப்படிங்கிறது சுபகாரியங்கள் செய்கிறது, பிடிக்கிறது, இந்த மாதிரியான சூழல்கள் நடந்துட்டு இருந்தது. அதுக்குண்டான யோகத்தை அந்த குரு பகவான் கொடுத்துட்டு இருந்தார் அப்படிங்கிறத சொல்லப்படுது. 5ஆம் இடத்துல சனி பகவானும் நல்ல ஒரு ஸ்தானத்தில் தான் இருக்கார். இது வரைக்கும் 7ஆம் இடத்துல இருந்த ராகு, ராசிக்குள்ளே இருந்த கேது பெயர்ச்சி ஆகிட்டாங்க போன வருடம் செப்டம்பரில். அப்போ ராகு 6ஆம் இடத்துக்கு போயாச்சு, கேது 12ஆம் இடத்துக்கு போயாச்சு. துலாம் ரொம்ப ரிலீஸாக இருந்தது இத்தனை நாளாக. இப்போ குரு மறுபடியும் 8ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அந்த பயிற்சியால் என்னென்ன விஷயங்கள் பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். என்ன கேட்டால் குரு 7ஆம் இடத்துல இருந்தது உங்களுக்கு பெரிய நன்மைகளை செய்யலை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா குரு உங்கள் ராசிக்கு 6 3க்கு அதிபதி. ஒரு போய் 7ஆம் பாவத்தில் உட்கார்ந்தா அங்கே என்னென்ன செய்வார் அப்படிங்கிறத போன பதிவில் சொல்லியிருந்திருப்பேன், குரு பயிற்சியில் சொல்லியிருந்திருப்பேன். இப்போது குரு 8க்கு போகிறார் அப்படிங்கிறதுல என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏன்னா ஒரு ராசி லக்னத்திற்கு ஒரு கிரகம் என்ன ஆதிபத்தியம் வாங்கியிருக்குது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய லக்னத்திற்கு குரு 3 6க்கு அதிபதி. 6ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய நோய் எதிர்ப்பு கடனை தரக்கூடிய கிரகம் அவர் போய் 8ஆம் இடத்துல மறைகிறார். 8ஆம் இடத்துல மறைகிறார். ஒரு தீய பாவத்திற்கு அதிபதி இன்னொரு தீய பாவத்தில் போய் அமர்வதை ஜோதிட சாஸ்திரம் ராஜயோகம்னு சொல்லுது. அதுக்கு ஒரு பாட்டும் வச்சிருக்கு, கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படிங்கிற ஒரு கவியும் இருக்கு.
அப்போது அந்த குரு 8ஆம் இடத்துல மறைகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு பாதிப்பை தருமானா பெரிய பாதிப்புகள் இல்லை, சில நன்மைகளும் நிறைய நன்மைகளும் உண்டு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ குரு 8ஆம் பாவத்தில் இருக்கிறதுனால என்னென்ன அமைப்புகள் அப்படிங்கிறத பார்த்துருவோம். முதல்ல உங்களுக்கு ஜோதிடம், ஆன்மீகம், யோகா, மெடிடேஷன் சம்பந்தமான விஷயங்களில் அதிக ஆர்வம் வருவதை உங்களால் பார்க்க முடியும். உங்கள் மதத்தின் மீதும் அந்த மதத்தில் உள்ள சடங்குகளின் மீதும் கலாச்சாரத்தின் மீதும் ஏன் இப்படியெல்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு அமைப்புக்குள்ள ஒரு ஆர்வம் அப்படிங்கிறது வரும். உடல்நிலை சரியில்லாமல் இருக்குது அப்படின்னா அந்த உடல்நிலையை சரி செய்வதற்குண்டான உணவு நிலைகள், உணவு எடுத்துக்கிறது, மற்ற ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் செய்யறதுக்கு உண்டான ஒரு அறிவை, ஒரு அட்வைஸை குரு உங்களுக்கு தருவார். இந்த காலகட்டம் உடல் ரீதியாக ஏதாவது தொந்தரவு இருந்துட்டு வந்ததுன்னா அதை சரி செய்யறதுக்கு மருத்துவ சிகிச்சைகளுக்குன்னா அது அறுவை சிகிச்சை வரைக்கும் போனாலும் பரவாயில்ல, குரு 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால அந்த அறுவை சிகிச்சை உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக மாறுறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. நேர்மறையான பலன்களை அதன் மூலமாக நீங்கள் அனுபவிக்கலாம். நல்ல மருத்துவர் கிடைப்பார், சரியான நேரத்துக்கு அறுவை சிகிச்சை செய்யப்படும், அதனால் சைடு எஃபெக்ட்ஸ் வராது. உள்ள வாட்ச் வச்சு தைக்கிறது, மோதிரத்தை வச்சு தைக்கிறது, இந்த மாதிரி தொந்தரவுகள் வராது. ஒரு பக்கம் பிரச்சனை இருக்கும், இன்னொரு பக்கம் ஓட்டை போட்டு வச்சுருப்பாங்க, அந்த மாதிரியெல்லாம் எதுவும் இருக்காது. சக்ஸஸ்ஃபுல்லாக நல்லபடியாகவே நடக்கும். பெரிய நீண்ட நாள் வியாதிகளுக்குண்டான சரியான மருத்துவம் இந்த காலகட்டம் கிடைக்கும். சுகர் இருக்குது, ப்ரெஷர் இருக்குது, இந்த மாதிரி இருந்ததுன்னா அது நீண்ட நாள் வியாதி, தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கக்கூடிய வியாதி. அதை கட்டுக்குள்ளே கொண்டு வர்றதுக்கும் ரொம்ப குறைக்கிறதுக்கும் உண்டான வழி தடங்கள் உங்களுக்கு தெரியும். அதை சரியாகவும் செய்வீங்க. பெரிய லெவலில் வரக்கூடிய பிரச்சனைகள், சங்கடங்கள், வழக்குகள் எல்லாமே யாரா ஒரு பெரிய மனிதரனுடைய முன்னிறுத்துவதால், முன் எச்சரிக்கை செய்வதால் அதை ரொம்ப சிம்பிளாக கடந்து போகிறதுக்கு உண்டான சூழலை நீங்கள் செஞ்சிடுவீங்க. ரொம்ப சிம்பிளாக அதை கடந்து போகிறதுக்கு உண்டான சூழலை செஞ்சிருவீங்க. ரொம்ப தெளிவாகவும் செய்வீங்க. அந்த விஷயங்களை ரொம்ப ரொம்ப தெளிவாக செய்வீங்க. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு கைடன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். இப்படி செய்யுங்க, இப்படி போகணும், இப்படி வரணும், இதை செய்யணும் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு கைட்லைன் உங்களுக்கு கிடைக்கும். பெரிய பிரச்சனைகளாக வந்தாலும் சரி, ஆல்ரெடி அந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அதை தீர்க்கிறதுக்கு உண்டான வழிநிலையும் இந்த காலகட்டம் கிடைக்கும். அதை தீர்த்து முடிக்கக்கூடிய ஒரு சூழலை அந்த குரு பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார்.
உத்தியோகம், வேலை சம்பந்தமான விஷயங்கள், அதிகப்படியான அலைச்சல், தொந்தரவுகள், சங்கடங்கள், ப்ரெஷர்ஸ், ஒர்க்லோடு எல்லாமே பார்த்துட்டு வந்துருக்கீங்க. 6ஆம் இடத்துல ராகு இருந்து எல்லாத்தையும் கொடுத்துட்ருக்காரு. ஆனால் அதையெல்லாம் சமாளிக்கிற அமைப்புகளுக்கு நீங்கள் வந்துடுவீங்க. அந்த தன்னம்பிக்கை உங்களுக்கு வந்துடும். ஆனால் இது டக்குன்னு உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்காது, படிப்படியான மாற்றத்தை அதில் ஏற்படுத்தும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இப்போது இது பொதுவாக 8ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால பொருளாதார தட்டுப்பாடை நீங்கள் பார்க்க முடியும். எவ்வளவு சம்பாதிச்சாலும் ஏதோ ஒரு வகையில் காசு பணம் பத்தலை அப்படிங்கிற ஒரு எண்ணப்போக்கு இருக்கும். சம்பாதிக்கிற காசு பையில போடுறோம், பையில போட்டு மறுபடியும் எடுக்கும்போது காசு இல்லை, பையில போட்டால் காசை காணோம், எல்லாம் செலவாகி போச்சு. சல்லடையில் அள்ளுற மாதிரி தான் என்னோட வருமானம் இருக்குது, சல்லடையில் தண்ணி அள்ளுற மாதிரி வருமானம் இருக்குது, எல்லாம் போயிடுது அப்படின்னு நினைப்பீங்க. அப்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த அமைப்புகளில் நல்லா பார்த்துக்கோங்க. கையில் காசு வர வர ஏதாவது ஒரு நகை சீட்டோ இல்லை லேண்டுக்கோ ஏதாவது அந்த மாதிரி போயிடணும். இந்த ஒரு வருட காலம் காசை மிச்சம் பண்ண முடியாது அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. அப்போ அதை ஏதாவது சீட்டு சேர்றது இல்லை நகைச்சீட்டு சேர் இந்த மாதிரி கொண்டு போகிறது நல்லது. ஏன்னா 3ஆம் அதிபதி 8ல் இருக்கிறார். குரு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் 3ஆம் அதிபதி, அவர் 8ல் இருக்கார். அதனால் இந்த மாதிரி சீட்டு சேர்றது இந்த மாதிரி விஷயங்கள் செய்யலாம். அது மறைமுகமான ஒரு விஷயமா இருந்தாலும் பின்னாற்கள் அது உங்களுக்கு நல்லதொரு பொருளாதாரத்தை கொடுக்கும், நல்லதொரு யோகத்தை கொடுக்கும். குரு 9க்கு போகும்போது அதன் மூலமாக வருமானம். ஏன்னா பின்னாடி வர்றதை முன்னாடி யூகிச்சு செய்யறதுக்கு உண்டான வேலையை தான் நம்ம ஜோசியமாக பார்க்குறோம். நடந்து முடிஞ்சதை கேட்டு பிரயோஜனம் இல்லை. இனிமேல் எப்படி வரப்போகுது, இதுக்கு என்ன பிளான் பண்ணலாம், எப்படி நம்ம அடுத்ததை டெவலப் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் இல்லையா? ஸோ அதை நம்ம செய்ய போகிறோம். ரெண்டாவதாக பாருங்க, இளைய சகோதரம் மாமனார் அப்படிங்கிற உறவுகள் மூலமாக தேவையில்லாத மன அழுத்தமும் சங்கடங்களும் சலிப்புகளும் உங்களுக்கு வர நேரும். அக்கம்பக்கத்தினர் உங்களுக்கு தேவையில்லாத மன அழுத்தத்தை இந்த காலகட்டம் தருவார்கள், இதில் மாற்றம் இல்லை. ஸோ அதை நம்ம சரியாக கணிச்சிட்டு இவன் பிரச்சனைக்கு வர்றான், கண்டிப்பாக சண்டை கட்ட போகிறான் அப்படிங்கிறது முன்னாடி தெரிஞ்சு போயிடும். நம்ம அதை சொல்லிட்டுமே முன்னாடியே தெரிஞ்சு போயிடும். அப்போ என்ன பண்ணணும்னா அதுக்கு தகுந்தாற் போல் உங்களுடைய சுபாவங்களை மாற்றிக்கிட்டு அவங்கள்ட்ட மேக்சிமம் எவ்வளோ முடியுமோ அவ்வளவு சண்டையை தவிர்த்துக்கிறது நல்லது. சில நபர்களுக்கு பாக பிரிவினை சம்பந்தமான பிரச்சனைகள் வரும்.
டாக்குமெண்ட்டு, பேங்க் சம்மந்தமான விஷயங்களை செக்கு பவுன்ஸ் ஆகிறது, இல்லை ATM card, PAN card, credit card, debit card, இந்த மாதிரி இதெல்லாம் தொலைஞ்சு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் சொல்கிறது. அதே போல் வந்து கையில் வச்சுட்டு இருக்கக்கூடிய மொபைலோ லேப்டாப்போ மிஸ் ஆகிறது, திருடு போகிறதோ அல்லது அது உடஞ்சி போகிறதோ பயன்படுத்த முடியாமல் போகிறதோ, இந்த மாதிரியான ஒரு சூழல்கள் எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் கவனமாக இருங்க. சில நபர்களுக்கு தோல் சம்பந்தமான பிரச்சனைகளும் காது மூக்கு தொண்டை சம்பந்தமான தொந்தரவுகளும் வருவதற்குண்டான சூழல்களை சொல்கிறது. 8ஆம் இடத்துல குரு இருக்கும்போது இந்த தொந்தரவுகளை கொடுக்கும். ஸோ இதில் எல்லாம் கொஞ்சம் நிதானமாக செயல்பட வேண்டிய ஒரு சூழல் அப்படிங்கிறத சொல்லுது. தேவையில்லாத மிஸ்கம்யூனிகேஷன் வரும். நீங்கள் மனசுக்குள்ள ஒரு விஷயத்தை நினைப்பீங்க, அந்த நினைச்ச விஷயத்தை நினச்சபடியே சொன்னால் தப்பு கிடையாது, உங்களை பாராட்டுவாங்க. ஆனால் நீங்கள் மனசில் நினச்ச விஷயம் ஒன்றா இருக்கும், அதை டெலிவர் பண்ணுற விஷயம் ஒரு மாதிரி இருக்கும். அதனால் தொந்தரவுகள் வருவதை உங்களால் பார்க்க முடியும். அப்போ தேவையில்லாத விஷயங்களை வெளியில் சொல்ல வேண்டாம், மிஸ்கம்யூனிகேட் பண்ண வேண்டாம். அல்லது ஒருத்தர் உங்கள்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லியிருப்பார், அந்த விஷயத்தை நீங்கள் இன்னொருத்தர்கிட்ட சொல்லுவீங்க. உங்களுக்கு வந்த தகவல் பொய்யான தகவலாக இருக்கும். நீங்கள் இன்னொருத்தர்கிட்ட சொல்லும்போது அதுவும் பொய்யான தகவலாக மாறும். உங்ககிட்ட சொன்னவன் தப்பிச்சுக்குவான், நீங்கள் ஒரு பக்கம் சொன்னீங்க இல்லையா, அவன் உங்கள்கிட்ட சண்டைக்கு வருவான். ஸோ அப்போது ஊர்ஜிதம் இல்லாத எந்த ஒரு தகவலையும் பொது வழியில் பேச வேண்டாம். ரெண்டாவதாக ஜாமீன் போடுறது, ரெக்கமெண்டேஷன் பண்ணுறது, இந்த வேலைகள் கூடவே கூடாது. இதன் மூலமாகவும் தொந்தரவுகள் உங்களை தாக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ இதெல்லாம் இந்த விஷயங்களெல்லாம் கவனமாக இருக்கணும். இளைய சகோதர வழி உறவுகள் உங்களுக்கு கொஞ்சம் தொந்தரவுகளை கொடுக்கும். இளைய சகோதரத்துக்கு வேலை கிடைக்கலன்னா அவங்களுக்கு வேலை கிடைக்கும் இந்த காலகட்டம் உங்களுடைய உதவியால். அதனால் சின்ன சின்ன டென்ஷன் ப்ரெஷரை நீங்கள் அனுபவிப்பீங்க. அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். அவர்கள் மூலமாக உங்களுக்கு அந்த உதவிகள் கிடைப்பதை, உங்கள் மூலமாக அவர்களுக்கு அந்த உதவிகள் கிடைக்கும், அவர்களுக்கு வேலையும் கிடைக்கும். அவர் கொஞ்சம் கடன் பிரச்சனைகள்லேருந்து நிவர்த்தி பெறுவதற்குண்டான வழிகளையும் நீங்கள் சொல்லி காட்டுவீங்க. உங்களுடைய கடன் அப்படிங்கிற விஷயம் படிப்படியாக குறைப்பதற்குண்டான வழி என்னவோ அதை தேடி போவீங்க. அதே போல் வந்து உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது சற்று மேம்படக்கூடிய ஒரு சூழலை தான் சொல்லுது. என்ன காரணம் அப்படின்னா, குரு 8ஆம் இடத்துல மறைஞ்சாலும் அவர் 6ஆம் அதிபதியாக இருக்கிறதுனால நோயினுடைய வீரியம் குறைக்க வேண்டிய கட்டாயத்தில் குரு இருக்கிறார். இப்போ நோயின் வீரியம் குறைவதை உங்களால் உணர முடியும். நல்ல டாக்டர்ஸ் கிடைப்பாங்க, நல்ல மருத்துவம் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது இருக்கும். மாமன், தாய் மாமன் அப்படிங்கிற உறவு உங்களுக்கு ஆப்போசிட்டாக செயல்படுறதுக்கு உண்டான வேலைகள் இருக்குது. ஸோ அதில் மட்டும் கவனமாக இருங்க. தாய் மாமன் உறவு உங்களுக்கு ஆப்போசிட்டாக செயல்படும். வேலையில் இருந்து வந்த பிரச்சனைகள் கம்மியாகும். வெளியூர், வெளிமாநில, வெளிநாடு போய் வேலை செய்யணும், இல்லை வெளியூர் வெளிநாட்டில் வேலைகளை பார்த்துட்டு இருக்கீங்க, அதுக்குண்டான முயற்சிகள் செய்கிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் அது உங்களுக்கு சாதகமாகவே அமையக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. வேலையில் இருந்த டென்ஷன் ப்ரெஷர் படிப்படியாக குறையும். முழுசாக டக்குன்னு மாறாது, படிப்படியாக குறையும். அதை சமாளிக்கிறதுக்கு உண்டான தைரியம் உங்களுக்கு பிறக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கிறோம். இப்போ குரு 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் நன்மைகள் இருந்தாலும் சின்ன சின்ன தீமைகள் இருக்குது. 8ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால பாருங்க, 8ஆம் இடத்துல குரு இருந்தால் தன்னுடைய சிறப்பு பார்வைகளால் 3 ராசிகளை பார்க்கும். அது உங்கள் ராசிக்கு 12ஆம் இடம், உங்கள் ராசிக்கு 2ஆம் இடமான விருச்சகம், உங்கள் ராசிக்கு 4ஆம் இடமான மகர ராசியை குரு பகவான் பார்ப்பார். இப்போது குரு 8ல் இருக்கிறதுக்கு உண்டான பலனை பார்த்துட்டோம். குரு இந்த ராசிகளை பார்க்கும் இல்லையா, இந்த ராசிகளை பார்க்கறதுனால என்னென்ன பலன் உங்களுக்கு நடக்க இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தை தன்னுடைய 5ஆம் பார்வையாக குரு பார்க்குறாருங்க. 12ஆம் பாவத்தை குரு பார்க்கறதுனால என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல செலவீனங்களை அதிகமாக பார்க்க வேண்டிய ஒரு சூழல், அதிகப்படியான செலவுகள் வரும். அதனால தான் பொருளாதார தட்டுப்பாடு உங்களுக்கு வருதுன்னு சொல்லியிருந்தோம். ஆனால் குருவின் பார்வை 12ஆம் இடத்துக்கு இருக்கிறதுனால அந்த செலவுகளை சமாளிக்கிற அளவுக்கு உங்களுக்கு எல்லா விதமான சூழலும் உங்களுக்கு சாதகமாக அமையும். அதுதான் ரொம்ப முக்கியம். செலவுகளை சமாளிக்க முடியும், உங்களால் முடியாமல் போகாது. அதனால தான் சொன்னேன், செலவுகள் இப்படியெல்லாம் ஆகுது அப்படிங்கிறதுக்காக தான் அந்த சேமிப்பு அப்படிங்கிற விஷயத்த பாருங்க அப்படின்னு சொன்னேன். நகைச்சீட்டு போடுறது, ஏலச்சீட்டு, இந்த மாதிரி எல்லாம் சேமிப்புகளில் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு சூழல் உங்களுக்கு உண்டு. என்னதான் செலவுகள் வந்தாலும் அந்த செலவுகள் உங்களுக்கு சாதகமான செலவுகளாக இருக்கும், சுப செலவுகளாக இருக்கும். ஏன்னா குரு சுபகிரகம் இல்லையா, சுபகிரகம் பார்க்கறனால சுப செலவுகளாக இருக்கும். அது மருத்துவத்துக்காக செலவு பண்ணாலும் அந்த மருத்துவத்துக்கு உண்டான செலவு பிரயோஜனமாக இருக்கும். அந்த நோயிலிருந்து உங்களை நீக்கி வெளியே எடுத்து கொண்டு வர்றதுக்கு உண்டான வேலையை அந்த கிரகம் செய்யும். அதனால அது உங்களுக்கு சாதகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் முன்னாடியே சொன்ன மாதிரி 12ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால நீண்ட நாளாக மருத்துவம் எடுத்துட்டு இருக்கிறீங்க, இல்லை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி சில மருத்துவம் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அதிலிருந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு வர்றதுக்கு உண்டான வேலைகளை செய்து நல்ல மருத்துவம் கிடைக்கும். அறுவை சிகிச்சை போன்ற விஷயங்கள்லையுமே வந்து உங்களுக்கு ஒரு சாதகமான சூழல் அமையும். அந்த அறுவை சிகிச்சை சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இங்கே வந்து 12ஆம் இடத்துல குரு பார்வை இருக்கிறதுனால ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, ரொம்ப கவனமாக நம்ம கையாள வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நல்லா பார்த்துக்கோங்க, ஷேர் மார்க்கெட்டில் தேவையில்லாத முதலீடுகளை செய்யக்கூடாது. அப்போ நாங்கள் பண்ணவே, நான் எனக்கு அதுதான் தொழில், அதை பண்ணவே கூடாதுன்னா நல்லா பாருங்கள், டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் சொல்லுவாங்க. அந்த விதிமுறைகளை கவனமாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது சிறப்பு. ஏன்னா 12ஆம் இடத்துக்கு குருவினுடைய தொடர்பு இருக்கும்போது இந்த விதிமுறைகளை நம்ம சரியாக கவனிக்க மாட்டோம்.
இப்படியெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம யோசிக்க மாட்டோம், கவனிக்க மாட்டோம். கவனிக்காமையே இன்வெஸ்ட் பண்ணிடுவோம். பண்ணதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு தெரியும், ஐயோ இதில் இப்படி இருக்குது, இதனால நிறைய ப்ராஃபிட் கிடைக்காது, கொஞ்சமாக தான் வரும், இல்லைன்னா கிடைக்கிற ப்ராஃபிட் அவன் பகுதி எடுத்துக்குவான் அப்படின்ற மாதிரி இருக்கும். அதில் சின்ன சின்ன மைனூட்டான சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கும். அப்போது அந்த டாக்குமெண்ட்டை, அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸை பக்காவாக ஸ்டடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது நல்லது. அப்படி பண்ணும்போது தேவையில்லாத இழப்பீடுகள் தவிர்க்கப்படும். அதே போல் வந்து இந்த காலகட்டம் நல்லா தூக்கம் வருங்க, அதில் மாற்றமில்லை, நல்ல தூக்கம் வரும். உடலுக்கு மனதிற்கும் ஓய்வு தேவைப்படக்கூடிய காலகட்டம். தேவையான ஓய்வும் உங்களுக்கு கிடைக்கும். சொந்த தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு அதிகப்படியான முதலீடுகளை செய்ய வேண்டாம். தேவையில்லாத அலைச்சலும் செலவுகளும் வர்றதுக்கான வாய்ப்பு சமாளிக்க முடியும். செலவு வந்து என்ன பண்ணுறது? அப்போது தேவையில்லாமல் முதலீடு செய்யாமல் இருந்தாலே வந்து பண இழப்பீடுகளை தவிர்த்துக்கலாம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதே போல் குருவின் பார்வை, தன்னுடைய ஏழாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு வருது. அப்போது குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், சங்கடங்கள், தவிப்புகள் எல்லாமே நிவர்த்தியாகும். குடும்பத்தில் ஒரு புது உறவு உருவாவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. குழந்தை பிறப்பு, இல்லை திருமணமாகாதவங்களுக்கு திருமணம் ஆகிறது, புதுசாக நீங்கள் பெட் அனிமல்ஸ் வாங்கி வீட்டில் வளர்த்துறது, இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் எல்லாமே இருக்கும். நல்ல உணவு பழக்க வழக்கங்களை மேற்கொள்ளுவீங்க. நல்ல மனிதர்களினுடைய நட்பு கிடைக்கும். கெட்ட பழக்க வழக்கங்கள்லேருந்து உங்களுக்கு அற்புதமான ஒரு விடுதலை அப்படிங்கிறது கிடைக்கும். எது உங்களுக்கு உடலுக்கும் மனதிற்கும் நன்மை தருகிறதோ அந்த விஷயங்களை ரெகுலராக செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. கெட்ட பழக்க வழக்கங்களை விட்டுவிட முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சி உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். குடும்பத்துக்குள்ள மன நிம்மதி உண்டாகும். பொருளாதார ரீதியாக தடைகள் இருக்கிறத சமாளிக்கிற அளவுக்கு உங்களுக்கு ஒரு தோதுவான ஒரு அமைப்பை அந்த குரு பகவான் கொடுப்பார். ஏன்னா 12ஆம் இடத்தை குரு பார்த்தாலும் 2ஆம் இடத்தையும் குரு பார்க்குறாரு. அப்போ செலவுக்கு ஏற்ற வருமானத்தையும் கொடுக்கணும் இல்லை, இப்போ கண்டிப்பாக கொடுப்பாரல்ல. அதே போல் பேச்சுவார்த்தைகள் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் தடுமாற்றமெல்லாம் இல்லாமல் ரொம்ப தெளிவாக, நேர்மையாக, நேர்மறையோட பேசக்கூடிய ஒரு சூழல் உண்டாகும். சொன்ன வாக்கை காப்பாற்றணும்னு நினைப்பீங்க. எவ்வளவு போராட்டங்கள் வந்தாலும் உங்களுடைய வாக்கை காப்பாற்றக்கூடிய ஒரு அற்புதமான விஷயத்தை குரு பகவான் உங்களுக்கு தருவார். அதே போல் நல்லா பார்த்துக்குங்க, படிக்கக்கூடிய குழந்தைகள் நல்லா படிக்க ஆரம்பிக்கும், நல்லா படிக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு கண்ணு சம்மந்தமான பிரச்சனைகள் ஏதாவது இருந்தாலும் ரெடி ஆகிடுங்க, ரெடி ஆகிடும். கொஞ்சம் அது ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் அதிகமாகிற மாதிரி இருக்கும். அது அப்படியே சரி பண்ணுறதுக்குண்டான வழியில் கொண்டு வந்து குரு பகவான் விட்டுருவார்.
ஸோ இது எல்லாமே நல்ல விஷயமா இருக்குது. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கிறது. அது கொஞ்சம் அவுட்டராக கிடைக்கும். குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய ஒரு சூழல், பிரிஞ்சிருந்து வேலை செய்ய வேண்டிய ஒரு அமைப்புகளை சொல்கிறது. ஸோ இதெல்லாமே நல்லாயிருக்கும். அதே போல் வந்து வாக்கை பயன்படுத்தி தொழில் செய்யக்கூடிய அத்துணை நபர்களுக்கும் நல்லாயிருக்கும். மார்க்கெட்டிங் பீப்புளாக இருக்கட்டும், டீச்சர்ஸாக இருக்கட்டும், அதே போல் வந்து ஒரு வக்கீலாக இருக்கட்டும், ஒரு ஜோதிடர்களாக இருக்கட்டும், ஒரு யூடியூப்பில் ஒர்க் பண்ணுறவங்களாக இருக்கட்டும், பாட்டு பாடுறவங்களாக இருக்கட்டும், இப்படி தன்னுடைய நாவை பயன்படுத்தி தொழில் செய்யக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் ஒரு அற்புதமான ஒரு குரு பயிற்சியாக இந்த நாள் பார்க்கப்படுகிறது. நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை அவர்களுக்கும் கொடுக்கிறது. அடுத்ததாக அந்த குரு என்ன பண்ணுறாருன்னா, தன்னுடைய 9ஆம் பார்வையை உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தை சுகஸ்தானத்தை பார்க்குறாரு. முன்னாடியே சொல்லிட்டோம், 8ஆம் இடத்துல குரு இருக்கிறதே வந்து உடல் தொந்தரவுகளை நீக்குவதற்குண்டான நல்ல மருத்துவ சிகிச்சைகளெல்லாம் கிடைக்கும் அப்படின்ட்டு. இங்கேயும் அதுதான், உடல் ஆரோக்கியம் மேம்படும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்கிறோம். புதுசாக வண்டி வாகனம் வாங்குறதுக்கு உண்டான வேலைகளை செய்வோம். வண்டி வாகனத்தில் ஏதாவது பழுது இருந்துன்னா அந்த பழுதை ரெடி பண்ணி உங்களுக்கு உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அந்த வண்டி ரெடி ஆகிடும். வீட்டில் ஏதாவது சின்ன சின்ன மராமரத்து பணிகள் செய்வீங்க, அதுவுமே உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி மாறிடும். வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். நிலத்தின் மீது கடன் வாங்குவது, கடன் வாங்கி நிலம் வாங்குவது, கடன் வாங்கி வீடு வாங்குவது அப்படிங்கிற ஒரு சூழல் உண்டாகும். லோன் போட்டாலும் பரவாயில்ல வாங்கிடுவோம் அப்படின்னு நினச்சிட்டு அந்த விஷயத்தை செஞ்சிருவீங்க. பழைய வீட்டை புதுப்பிக்கணும், அதுக்கும் அந்த வேலைகளும் செய்வீங்க. தாயாருக்கு உடல்நிலை சீராகக்கூடிய அமைப்பு, தாயாரினுடைய மனநிலையும் சீராகக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. தாய் வழி உறவுகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லுது. உங்களுடைய மனம் அப்படிங்கிறது செம்மையாக போகுது. மற்றவர்களுக்கு உதவக்கூடிய குணாதிசயம் மட்டும் இருந்தால் பத்தாது, அதை செயல்லையும் வெளிப்படுத்தணும் இல்லையா? இந்த காலகட்டம் அதை செயல்லையும் வெளிப்படும் அப்படிங்கிறது சொல்லுது. பொது ஜன மத்தியில் உங்களுக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும். என்ன காரணம்? சமூக சேவை செய்வதால் கிடைக்கக்கூடிய ஒரு அங்கீகாரமாக அது பார்க்கப்படுகிறது. படிக்கக்கூடிய மாணவர்கள் நல்லா படிப்பாங்க. கலைகளில் தேர்ச்சி பெறக்கூடிய ஒரு அற்புதமான சூழல், நல்ல வித்தைகளை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு கிடைக்குது. ஆக மொத்தம் இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால சின்ன சின்ன தீமைகளை செய்தாலும் நன்மைகளை செய்யாமல் போகிறதில்ல அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போது நிறைய நன்மைகள் இருக்குது, கொஞ்சம் தீமையான பலன்களும் 8ஆம் இடத்து குருவினால் இருக்குதுங்க. ஸோ அதை நிவர்த்தி பண்ணுறதுக்கு, இந்த தீமைகளை நன்மைகளாக மாற்றுறதுக்கு என்ன சார் பண்ணணும் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய நவகிரகங்கள் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வரலாம். அல்லது இது வந்து ரெகுலராக பண்ண வேண்டிய ஒரு வழிபாடு, பார்த்துக்கிடுங்க. அல்லது ஆலங்குடி ஆபத் சகாய ஈஸ்வரர் கோவில் குருஸ்தலம், அங்கே போயிட்டு வரலாம். அல்லது திருச்செந்தூர் போகலாம். இந்த ஆபத் சகாய ஈஸ்வரர் கோவில் ஆலங்குடி போனாலும் திருச்செந்தூர் போனாலும் குறைஞ்சது 2 மணி நேரமாவது அந்த கோவிலில் இருந்துட்டு வாங்க. நெய் தீபம் போட்டு வழிபாடு செய்துட்டு வாங்க. இது எப்போ சார் பண்ணணும்னா பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடுகளை செய்யலாம். லோக்கலில் நவகிரகங்கள் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு இந்த பிறந்த கிழமை அன்னைக்கும் நட்சத்திரத்தன்னைக்கும் ரொட்டீனாக பண்ணிட்டு வாங்க. நல்ல மாற்றத்தை குரு பகவான் உங்களுக்கு தருவார். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.